வணக்கம். சிராசி பெருமையுடன் வழங்கும் நெஞ்சினில் நிறைந்த ராகங்கள் தொடர் எண் பதிமூன்று. தோல்வி என்றுமே நிலையானதில்லை. உங்கள் நண்பன் Rajendran Sivaramapillai. யாருக்குத்தான் வாழ்க்கையிலே தோல்வி இல்லை? நிலையற்ற வாழ்வில் தோல்வி மட்டும் நிலையானது ஆகிவிடுமா? அது மட்டுமில்லை, ஒவ்வொரு மனிதனை ஈன்றெடுத்த தாயின் கனவும் நம்முடைய வெற்றியில்தானே அடங்கியிருக்கின்றன. எந்த காரணத்திற்காகவும் உணர்வினை இழந்து விடாதீர். மெய் சிலிர்க்க வைக்கும் வரிகள். வாருங்கள்.
விடியலுக்கில்லை தூரம், விடிந்தும் மனதில் இன்னும் ஏன் பாரம்? உன் நெஞ்சம் முழுவதும் வீரம் இருந்தும் கண்ணில் இன்னும் ஏன் ஈரம்?
ரத்தங்கள் தோன்றட்டும், ரத்தங்கள் சிந்தட்டும், பாதை மாறலாமா? ரத்தத்தின் ரத்தத்தில் அச்சங்கள் வேகட்டும், கொள்கை சாகலாமா? உரிமை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா?
தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா?
அடுத்து வரும் காணொளி நெஞ்சினில் நிறைந்த ராகங்கள் தொடர் எண் பதினாலு. காலடி ஓசையிலே கூட காதலை உணர முடியுமா? நன்றி,
வணக்கம்.